காசாவில் போருக்கு நடுவிலும் படித்து பள்ளித் தேர்வில் தேர்ச்சி பெற்றதை உற்சாக மிகுதியுடன் ரஹாத் கொண்டாடும் காட்சி இது. காசா போரில் தனது வீட்டை இழந்து டெய்ர் அல் பலாவில் சிறிய முகாமில் வசித்து வருகிறார் 18 வயதான ரஹாத் லொய்மஹனா. போரால் பள்ளிக்கூடங்கள் அழிக்கப்பட்ட நிலையிலும் கடும் இன்னல்களுக்கு இடையே கல்வி கற்கும் ஆர்வத்தை கைவிடாமல் இருந்துள்ளார் ரஹாத். அடிப்படை தேவைகளுக்கே தவித்து வந்த சூழலில் படிப்பு மட்டுமே தனக்கு நம்பிக்கையை கொடுத்ததாக ரஹாத் குறிப்பிடுகிறார். அடிக்கடி துண்டிக்கப்படும் மின்சாரம் மற்றும் இணையமும் ரஹாத்தின் கல்வி கனவை வெகுவாக பாதித்திருக்கிறது. சில சமயங்களில் மொபைல் போனின் டார்ச் வெளிச்சத்துடன் ரஹாத் படிப்பை தொடர்ந்திருக்கிறார்.
أنا اخترت أكمل تعليم.
அவர்கள் எல்லாவற்றையும் எங்களிடமிருந்து எடுத்துக்கொண்டார்கள். என் வீட்டை, என் நண்பர்களை, எனது பள்ளி மற்றும் எனது ஆசிரியர்களையும் எடுத்துக்கொண்டார்கள். என் முன்பு புத்தகத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. போருக்கு மத்தியில் கல்வி மட்டுமே எனது நம்பிக்கையாக இருந்தது.
குண்டு சத்தமும் உணவில்லாமல் நடந்தே செல்வதும் படிப்பதற்கு தடையாகவே இருந்து வந்ததாக வேதனையுடன் கூறுகிறார் மாணவி ரஹாத். போர் தொடங்குவதற்கு முன்பாகவே தனது தாய் தங்களை விட்டு பிரிந்து சென்றதாகவும் 4 சகோதரிகளை தான் மட்டுமே கவனித்து வருவதாகவும் ரஹாத் கூறுகிறார்.